கெட்டவனுக்கு பதவி கொடுத்தால் என்ன நடக்கும்? ஒரு ஊரில் ஒரு துறவி இருந்தார் காட்டில். அந்த துறவிக்கிட்ட அந்த காட்டில் வாழ்கிற மிருகம் பூரா வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகும். இவர் கமலகுண்டத்துலேருந்து தண்ணி எடுத்து தெளித்து உனக்கு இனிமேல் எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு விலங்காக வரும், புரியுங்களா? அவர் பக்கத்துலேயே ஒரு சொறி நாய் படுத்து கிடக்கும். அது இவர் பக்கத்துலேயே படுத்து கிடக்கும். அவர் யாரும் வந்து பிஸ்கெட்டு ஏதோ தீனி கிணி கொடுத்தாங்கன்னா அதை தூக்கி தூக்கி போடுவார். தின்னுட்டு பக்கத்துலேயே படுத்துடும் அந்த சொறி நாய். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த சொறி நாயை திங்கிறதுக்கு மிகப்பெரிய ஓநாய் ஒன்று வந்துட்டு பார்த்தவொன்னே அதுக்கு ஒன்றும் தீனி கிடைக்கல. இவருக்கு பக்கத்தில் சும்மா தானே படுத்து கிடக்கு. இந்த சொறி நாயை அடிக்க ஒன்று வேகமாக அடிக்க போணுச்சு. அப்போ தான் அது சொறி நாய் போய் முனிவர்கிட்ட, அது வரைக்கும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காதது, என்னை காப்பாற்றுங்கன்னுச்சு. உடனே அவர் கமலகுண்டத்தை தண்ணியை தெளித்து நீ ஓநாயா மாறுக அப்படின்ட்டார். அந்த ஓநாயை விட இது பலமுள்ள ஓநாயாக மாறிடுச்சு. அதை போய் கடிச்சு குதறி அதை வாட்டி விட்டுட்டு. ஒரு நாள் அந்த ஓநாய் பக்கத்திலே படுத்திருக்கும்போது அதை அடிக்க ஒரு சிறுத்தை வந்துட்டு, அதுக்கு ஒன்றும் தீனி கிடைக்கல. இந்த சிறுத்தை ஓநாய் அடித்து சாப்பிடணும்னு வந்துட்டு. அப்போ போய் உடனே முனிவர்கிட்ட என்னை காப்பாற்றுங்கன்னுச்சு. உடனே கமலா குண்டத்தில் தண்ணியை தெளித்து பலமுள்ள சிறுத்தையாக மாறுவாயாக அப்படின்ட்டார். உடனே அது அந்த சிறுத்தையை விட இது பலமுள்ள சிறுத்தையாக மாறிட்டு உடனே அந்த சிறுத்தை பயந்து ஓடிட்டு. இப்படியே யானை வந்தது, கடைசியாக சிங்கம் வந்தது, காட்டுக்கு ராஜா. அந்த சிங்கமும் வந்து அடிக்க வைக்கும்போது பலமுள்ள சிங்கமாக மாறுக அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆசீர்வாதம் வாங்கினார். அந்த சிங்கத்தை கடிச்சு கோதறி அந்த சிங்கம் ஓடி போச்சு. இது பலமுள்ள சிங்கமாக போயிட்டு. அப்போ நினச்சி பார்த்தது, சரி இவ்வளவும் இந்த கமலா குண்டலத்தில் இந்த தண்ணியை எடுத்து அவன் தெளித்து எதா மாறினாலும் மாறிடுறானே. அந்த சிங்கம் நினச்சி உடனே இந்த முனிவரே சாப்பிட்டுட்டாருன்னு, சாப்பிட்டோம்னா நம்ம காட்டுக்கே பலமான ராஜாவாக மாறிட்டோம். அது சாப் சாப்பிட்டோம்னா நம்மளை விட பெரிய ஆள் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது அப்படின்னு அந்த பலம் பொருந்திய சிங்கம் நினச்சிது. சரி இவரை சாப்பிட்றலாம், என்னத்தை தான் அவர் ஆரம்பத்துலேருந்து சுரிநாயாக படுத்துக்கணும் தான் ஒன்று ஒன்றா மாற்றி பெரிய சிங்கமாக மாற்றிட்டாரே, இவரே அடித்து சாப்பிட்டா நம்மளை எவனும் ஜெயிக்க முடியாது, காட்டுக்கு ராஜா சிங்கம், இனிமேல் நாம தான் சிங்கம், இந்த காட்டில் யாரும் எதுவும் ஒன்றும் நம்மளை பண்ண முடியாதுன்னு நினச்சி இவரை நைஸாக அடித்து சாப்பிட்றான்னு பின்னாடி கையை ஓங்கினுச்சு. அவர் ரிஷி அல்லவா, முனிவர் அல்லவா, முற்காலமும் உணர்ந்தவர். இது என்ன நினைக்கிறதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே அவர் சொன்னார், கமலகுண்டலத்தை எடுத்து தண்ணி எடுத்தார்.
வா சொறி நாயன்னு தண்ணியை தெளிச்சார். பலம் பொருந்திய சிங்கம் உடனே சொறி நாயா பழையபடி மாறி அவருக்கு பக்கத்திலே விழுந்துட்டு. இதுக்கு தான் கெட்டவனை உயர்ந்த பதவியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. ஒரு கெட்டவனை உயர்ந்த பதவியில் வச்சிட்டோம்னா அவன் தன் இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சிடும். நம்மளை விட பெரிய ஆள் இல்லைன்னு நினச்சிருவான். கெட்ட காரியங்களை நிறைய செய்ய ஆரம்பிச்சிருவான். இந்த கதை ஒரு உதாரணம். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.